இன்றைக்கி நம்ம நாட்டுக்கோழி கிரேவி தான் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து சோம்பு, சீரகம், மிளகு, இது காஷ்மீரி சில்லி, இது வந்து முந்திரி, அதோட கசகசா, இதெல்லாம் நம்ம மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்கிடுவோம். இதையே வந்து கொஞ்சம் கருவேப்பிலையும் பட்டை கிராம்பு ஏலக்காய் இதையும் சேர்த்துக்கிடுவோம். இதையும் சேர்த்துக்கிட்டு இதை நல்லா வந்து பேஸ்ட் மாதிரி நம்ம அரைச்சி எடுத்து நல்லா மை போல் அரைச்சாச்சு.
இப்போ இதை குழம்பு தாளிக்கிறதுக்கு
இதுக்காண்டி வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. இப்போ வாங்க நம்ம குழம்பு வைக்கலாம். நாட்டுக்கோழியை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இன்னும் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம வெங்காயம் சேர்த்துக்கிடுவோம். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் தக்காளியை சேர்த்துடுவோம். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிடுவோம். இது கூட வந்து இப்போ வத்தப்பொடியும் மல்லிப்பொடியும் சேர்த்துக்கிடுவோம். இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க இந்த கோழியையும் இதோட சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துக்கிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குருவோம். அரைச்சி வச்ச பேஸ்ட்டையும் இதோட சேர்த்துக்கிடுவோம். உப்பு சேர்த்துக்கிடுவோம். இதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். நம்ம எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து குக்கரை மூடிடுவோம். இப்போ எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்தாச்சு. இப்போ இதை நம்ம தேவையான தண்ணியையும் சேர்த்துக்கிடுவோம். நான் வந்து அந்த மசாலா அரைச்ச மிக்சியை கழுவி தான் ஊற்றுறேன். இப்போ நம்ம மிக்சியை குக்கரை மூடிடுவோம். 5-6 விசில் விட்டுட்டேன். விசில்லாம் நல்லா போயிருச்சு. இப்போ நம்ம திறந்து பார்ப்போமா குழம்ப. குழம்பு பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கு. இதை கொஞ்சம் நேரம் நம்ம கொதிக்க வச்சுருவோம். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ மேலே வந்து நம்ம கொத்தமல்லியை போட்டுட்டு குழம்பு வந்து ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். இப்போ வாங்க நம்ம சாப்பாடோடு சேர்த்து குழம்பு எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். இப்போ நம்மளுக்கு சுட சுட சூடான நாட்டுக்கோழி குழம்பு ரெடி. வாங்க சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்றத சொல்கிறேன். ரொம்ப சூடாக இருக்குது, சாப்பிட முடியல. உண்மையிலே குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை என்கிட்ட கண்டிப்பாக சொல்லுங்கள். இதே மாதிரி வேறொரு வீடியோவில் பார்ப்போம்.